அன்னைக்கும் மனித வாழ்க்கையில பிரச்சனை இருந்ததுங்க, இன்னைக்கும் மனித வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு. அன்று பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி மனிதனே பயணித்தான். ஆனால் இன்று பிரச்சனையை தீர்க்கும் மார்க்கத்தை நோக்கி மனிதன் பயணிக்கிறான். இதனால தாங்க எக்கச்சக்கமான குழப்பங்கள் வாழ்க்கையில வருது. சோ இதற்கான தீர்வு என்ன? பிரச்சனை அப்படிங்கிறது எப்பவுமே மனித வாழ்க்கையில இருக்கதான் சார் செய்யுது.
ஆமாம் மேடம்.
ஆனா பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி போகாம இப்போ மனிதர்கள் வந்து அதற்கான தீர்க்கக்கூடிய மார்க்கத்தை நோக்கி பயணிக்கிறாங்க சார். மார்க்கம் அப்படின்னு நம்ம பேசும்போது நிச்சயமா வாஸ்து அப்படிங்கிறது முதன்மையான இடம் பிடிக்குது இல்லைங்களா? சோ ஒரு வாஸ்துவை கொண்டு இன்றைய மனிதர்களால் அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க இயலுமா?
ஆமாம். ஆ ஏழோ மேடம். இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பல்வேறும் பல விதமான ஒரு வாசு சொல்லிகிட்டு இருக்காங்க இப்படி அப்படின்னு. ஆனால் நம்ம வாசு அடிப்படையாக கொண்டது நம்ம சூரியனை வச்சு தான். நம்ம வாசுவே அடிப்படையான ஒரு உயிர் ஓட்டமே சூரியன் தான். அப்படி இருக்கும்போது இந்த சூரிய பகவானை நம்ம வணங்கி சூரிய பகவான் வரா மாதிரி வீட்டை கட்டணும் மேடம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். அன்னைக்கும் மனித வாழ்க்கையில பிரச்சனை இருந்ததுங்க, இன்னைக்கும் மனித வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு. அன்று பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி மனிதனே பயணித்தான். ஆனால் இன்று பிரச்சனையை தீர்க்கும் மார்க்கத்தை நோக்கி மனிதன் பயணிக்கிறான். இதனால தாங்க எக்கச்சக்கமான குழப்பங்கள் வாழ்க்கையில வருது. சோ இதற்கான தீர்வு என்ன? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்கு எடுத்துரைப்பதற்காகவே நம்ம கூட இணைந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் திரு பார்த்திபன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கை நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாழும் இவ்வானுகளே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நரசிம்ம திருவடிகளே சரணம் அப்படின்னு எங்கள் குருநாதர் எனக்கு வாசு கற்றுக் கொடுத்த குருநாதர் சொக்கலிங்கம் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் சார் சொல்லுவார். அவர்கிட்ட நான் படித்ததுக்கு நான் பெருமைப்படுறேன். இந்த நேரத்தில் அவருக்கு கோடான கோடி நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் வாயிலாக.
எஸ் சார், இப்போ பாத்தீங்கன்னாக்க பிரச்சனை அப்படிங்கிறது எப்பவுமே மனித வாழ்க்கையில இருக்கதான் சார் செய்யுது.
ஆமாம் மேடம்.
ஆனா பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி போகாம இப்போ மனிதர்கள் வந்து அதற்கான தீர்க்கக்கூடிய மார்க்கத்தை நோக்கி பயணிக்கிறாங்க சார். மார்க்கம் அப்படின்னு நம்ம பேசும்போது நிச்சயமா வாஸ்து அப்படிங்கிறது முதன்மையான இடம் பிடிக்குது இல்லைங்களா? சோ ஒரு வாஸ்துவை கொண்டு இன்றைய மனிதர்களால் அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க இயலுமா?
ஆமாம். ஆ ஏழோ மேடம். இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பல்வேறும் பல விதமான ஒரு வாசு சொல்லிகிட்டு இருக்காங்க இப்படி அப்படின்னு. ஆனால் நம்ம வாசு அடிப்படையாக கொண்டது நம்ம சூரியனை வச்சு தான். நம்ம வாசுவே அடிப்படையான ஒரு உயிர் ஓட்டமே சூரியன் தான். அப்படி இருக்கும்போது இந்த சூரிய பகவானை நம்ம வணங்கி சூரிய பகவான் வரா மாதிரி வீட்டை கட்டணும் மேடம். நம்ம வாசுன்னா நம்ம ஏதோ இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் உடைக்கணும் எடுக்கணும்னு அப்படின்னு ஜனங்க மத்தியில் ஒரு தவறான ஒரு கண்ணோட்டமாக இருக்கிறது. அது வந்து நம்ம ம மக்கள் மனதிலேருந்து எடுத்துகிட்டு சூரிய ஒளி தான் நம்மளுடைய கடவுள். அதனால் நம்ம சூரிய ஒளி உள்ளே வரா மாதிரி நம்ம அமைச்சிக்கணும். அதுதான் நம்ம ஆண்டாள் வாசலுடைய ஒரு ஸ்பெஷல். சூரிய ஒளி உள்ளே வந்தாவே நம்ம நோய் நொடி எல்லாமே மக்கள் வந்து ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கு நம்ம சொல்கிற ஒரே தாரக மந்திரம் என்னென்னா சூரிய ஒளி உள்ளே வரணும்.
அந்த ஒன்று தான். வாஸ்துனாவே சூரிய ஒளி உள்ளே வருவதற்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் மேடம்.
அதனால தான் கிழக்கு வடக்குல வந்து நிச்சயமாக வந்து ஒரு ஜன்னல் திறப்பு இருக்கணும் அப்படின்னு ஆண்டாள் வாஸ்துல அடிக்கடி சொல்லப்படுது இல்லைங்களா சார்?
ஆமாம் மேடம்.
ஓகே,
சூரிய ஒளி உள்ளே வந்தாவே கிழக்கு வடக்கு, நம்ம எப்படி நம்ம மனிதருக்கு கண்களோ அது மாதிரி வீட்டுக்கு இரண்டு கண்கள் உள்ளது. அதுதான் கிழக்கும் வடக்கும் நம்ம ஜன்னல் நிச்சயமாக ஜன்னல் இருக்கவே வேண்டும். அதுவும் திறந்து வைக்க வேணும். இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்து வச்சு இருந்தால் தான் அந்த எனர்ஜி நம்ம வரும். காற்றோட்டமாக நம்ம எப்படி சுவாசிக்கிறோமோ, மனிதர்கள் எப்படி சுவாசிக்கிறோமோ அது மாதிரி வீடும் சுவாசிக்க சுவாசிப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அந்த சூரிய ஒளி உள்ளே வரணும், காற்றும் வரணும். அந்த எனர்ஜி, நல்ல எனர்ஜி எல்லாமே வடகிழக்குலேருந்து தான் வருது மேடம். அதனால் நம்ம வடகிழக்கு திறந்து வைப்பது நூற்றுக்கு நூறு நல்லது மேடம்.
அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். இப்போ எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை தீரணும், நாங்கெல்லாம் வந்து நிம்மதியா வாழணும்னா அதற்கு வாஸ்து பகுதி எது, உரித்தான வாஸ்து பகுதி எது, அதுல நாங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது ரெண்டுமே சொல்லுங்க சார்.
அதான் மேடம், நம்ம வந்து வாஸ்து பார்க்கணும் அப்படின்னாவே நம்ம சூரிய ஒளி உள்ளே வர மாதிரி வடகிழக்கு பகுதியை சுத்தமாகவும் அசுத்தம் இல்லாமல் நம்ம பாத்ரூம் மாதிரியே இல்லை கழிவு நீர் வராமல் நம்ம சுத்தபத்தமாக அந்த வடகிழக்கு மூலை பண்ணுறது வந்து நம்ம அதான் அந்த வாசம் செய்யுது, இந்த இறைவன் வாசம் செய்கிறான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த வடகிழக்கும் ஒரு சுத்தமான பகுதி. வடகிழக்கு நம்ம ப பராமரிச்சோம்னாவே நம்ம இயற்கையும் நமக்கு நல்லது கொடுக்கும், அந்த ஜன்னலும் நமக்கு சிறப்பான ஒரு இதுவை கொடுக்கும். வடகிழக்கு பகுதியை நம்ம மெயின் பண்ண மெயின்டைன் பண்ணோம். அதே மாதிரி தென்மேற்கும் பொருளாதாரத்துக்கு தென்மேற்கும் மேடம். தென்மேற்கும் நம்ம வந்து கணவன் மனைவி உறங்குவதற்காக தென்மேற்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அதுவும் வந்து டாய்லெட்டு பாத்ரூம் இல்லாமல் சுத்தமாக நம்ம வடகிழக்கு தென்மேற்கு நம்ம இருந்தோம்னா பொருளாதாரமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் வாழலாம் மேடம்.
ஓகே, என்ன வரணும் சார் அந்த இடத்துல?
வடகிழக்கில் பார்த்தீங்கன்னாக்கா திறந்த வெளி தான் வரணும் மேடம். அதாவது எந்த ரூமாக இருந்தாலும் குழந்தைங்க படிக்கலாம், பெரியவங்க உறங்கலாம், அது மாதிரி அந்த வடகிழக்கு இல்லையா ஓப்பன் வறண்டா மாதிரி விட்டுடலாம். தென்மேற்குனாக்கா கணவன் மனைவி தான் உறங்கணும் மேடம்.
ஓகே
படுக்கை அறையாக வரணும். இல்லைன்னா நம்ம கேஷ் வைக்கிற பணப்பெட்டியும் வைக்கிறதுக்கு ஒரு ஏதுவான ஒரு இடமாக இருக்கிறது.
ஓகே சார், பெண்களுக்கு உரித்தான சமையலறை குறித்து சொல்லுங்க சார்.
ஆமாம், சமையலறைன்னு சொன்னாவே தென்கிழக்கு தான் மேடம், இல்லை வடமேற்கு. தென்கிழக்கில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிழக்கு பார்த்து தான் சமைக்கணும். அதே மாதிரி வடமேற்கு வைத்தாலும் கிழக்கு பார்த்து தான் சமைக்கணும். கிழக்கு பார்த்து சமைப்பது உச்சம் நல்லது. அதே மாதிரி அந்த சமையல் அறையில் வந்துட்டு நம்ம கிழக்கு பார்த்த வீடுனாக்கா ஜன்னல் வைக்கிறது வந்து வடக்கு ஒட்டி வைக்கணும் மேடம். சமையல் அறையில் ஒரு ஜன்னல் நிச்சயம் வேணும். அது வடக்கு ஒட்டி வச்சோம்னாக்கா உச்சத்தில் இருக்கணும் ஜன்னல். அது மாதிரி நம்ம சமையல் அறை அமைச்சோம்னாக்கா அதே மாதிரி சிங்க்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த சமையல் அறையில் வடகிழக்கு மூலையில் சிங்கு வைக்கலாம். நம்ம கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் ஏதுவாக இருக்கும். அது மாதிரி அலமாரி வைக்கணும் அப்படின்னாக்கா சமையல் அறையில் பார்த்தோம்னா தெற்கும் மேற்கும் நமக்கு சிறப்பு மேடம். மற்றபடி சமையல் அறையில் வந்து நம்ம தேவையில்லாத பொருட்களை வைக்கக்கூடாது. நம்ம வாங்கியாந்து வைப்போம், நான் அடுத்த அப்போ பண்ணிக்கலாம் இப்போ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத பொருட்களை அடைச்சி வச்சிருந்தோம்னாலும் அது நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு பொருட்களை கம்மியாக வைக்கிறோமோ வீட்டுக்குள்ளே அவ்வளோ நமக்கு ரொம்ப சிறப்பாக அமையும் மேடம்.
நிச்சயமா சார். அதாவது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை எந்த ஒரு பொருளும் அசைக்கப்படாம இருக்கோ அது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை எமிட் பண்ணும் அப்படின்னு சயின்டிஃபிக்கா ப்ரூவ் பண்ணிருக்காங்க இல்லைங்களா சார்? வாஸ்துவும் அதை தான் வலியுறுத்துது இல்லைங்களா சார்?
ஆமாம் மேடம், ஆமாம். நம்ம வாஸ்து சொல்கிறது வந்து பரிகாரம் கிடையாது, இதே தான் நம்மளும் சொல்கிறோம். தேவையில்லாத பொருட்களை ஏற்றாந்து நம்ம இவங்க வாங்குறாங்க அவங்க வாங்குறாங்கன்னு எடுத்தாந்து வீட்டில் ரூமில் ஏற்றாந்து அடைச்சிட்டு இந்த செல்ஃபு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா எடுக்க முடியாத பொருட்களே ஒரு ரெண்டு செல்ஃப் திறந்தாலே கொட்டும்.
திறந்தாலே கொட்டும் கீழே.
அது மாதிரி எத்தாந்த அடுக்கி வச்சுட்டு அப்படி அப்படியே மாத கணக்கில் எடுக்காமல் இருப்பாங்க மேடம். அதுவும் நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். நம்ம சின்ன சின்ன மனக்கசப்பு வருவதற்கு அதுவும் ஒரு காரணம் தான் மேடம். நம்ம பொருள் கம்மியாக இருக்கணும். நம்ம ஆள்ற பொருள் மட்டும் வச்சிங்கன்னா போதும். இவங்க வச்சுக்கிறாங்க அவங்க வச்சுக்கிறாங்க மனாவரியாக தந்து வீட்டில் அடைக்காமல் நம்ம சிம்பிளாக வாழணும் மேடம். அதுதான் நம்ம கான்செப்ட்டு.
அற்புதம் சார். இப்போ லாஃப்ட் எல்லாம் போடுறாங்களே, அதெல்லாம் போடப்படலாமா? பெட்ரூம் மேல கிச்சன்ல எல்லாம் லாஃப்ட் போடுறாங்க இல்லைங்களா, அது குறித்த கருத்து சார்?
அது அது லேப்டாப் வந்து நாங்கள் எங்களை கேட்டிங்கன்னா நாங்கள் வேணான்னு தான் சொல்லுவோம் மேடம்.
வேண்டாம்.
ஆமாம், எங்களை கேட்டிங்கன்னா லேப்டே வேண்டாம், லேப்டாப் இல்லாமல் இருக்க பழகுங்க. ஏன்னா லேப்டாப் போடும்போது நமக்கு ஏன்னா வாங்கிற பொருளை தூக்கி அது மேலே வைக்கணும் அப்படின்ற ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அது நம்ம வைக்காமல் இருந்தாலும் அது சும்மா தானே இருக்குது அப்படின்னு நம்ம வச்சிடுறோம். தேவைன்னா எதனா ஒரு பக்கம் மேற்கோ தெற்கோ ஒரு பக்கம் போட்டுக்கலாம். மற்றபடி மற்ற இடத்துல லேப்டே தேவையில்லை. அது நெகட்டிவ் எனர்ஜி தான் கொடுக்குது மேடம்.
ஓகே. இப்போ நம்ம வாழையடி வாழையா வந்த பொருட்களை வந்து நம்ம வந்து தாத்தா அது அவங்க தாத்தா அதுன்னு ஒரு நினைவா வச்சிருப்போம் இல்லைங்களா? இப்போ அதெல்லாம் நாங்க எங்க சார் வைக்கிறது? நீங்க வந்து பழைய பொருட்கள் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்றீங்க, அப்ப நாங்க அதை என்ன பண்ணுறது?
அதுதான் மேடம் நம்ம சொல்கிறது, அதான் கான்செப்ட். பழைய பொருள் வைக்க வேண்டாம்னா ஏதோ முக்கியமானது ஒன்று ரெண்டு பழைய பொருளை நம்ம பெரியவங்களை நினைக்கணும் அப்படின்னாக்கா அந்த பொருளை நம்ம தேவையானதை ஒரு ஸ்டோர் ரூம்னு போட்டு அதில் வச்சுக்கலாம். நம்ம தொண்ணூறு நாளைக்கு ஒரு முறை எடுத்து அதை சுத்தம் செய்து ஒரு துணி எடுத்து சுத்தம் செய்து நல்ல நாளில் வச்சு வணங்குவதோ இல்லை பார்ப்பதோ ஏதாச்சும் ஒன்று தொண்ணூறு நாளைக்குள்ளே எடுத்து நம்ம சுத்தம் செய்து வைக்கணும். வச்சாவே அது நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும், ரொம்ப நல்லதாக நல்லா இருக்கும் மேடம்.
ஓகே, ஸ்டோர் ரூம் சொன்னீங்க, அது எந்த பக்கம் இருக்கணும் சார்?
ஸ்டோர் ரூமுன்னாக்கா அதான் வடமேற்கில் இருக்கலாம் மேடம். வடமேற்கில் போடலாம், இல்லை இந்த பக்கம் நடு சென்டரில் மேற்கு நடு சென்டரும் போட்டுக்கலாம் மேடம்.
வடமேற்கு அல்லது மேற்கு நடு சென்டர்ல போடப்படலாம்.
மேற்கு நடு சென்டரில் போடப்படலாம். அதுவும் போட்டுட்டு ஸ்டோர் ரூம் வேணும் அப்படின்றதுனால எல்லா பொருளும் தூக்கி போட்டு அடைக்கக்கூடாது மேடம்.
ஓகே,
நீங்கள் சொன்னதுனால பெரியவங்க ஞாபகார்த்தமாக இருக்கணும் அப்படின்னாக்கா ஒரு சின்ன சின்ன ஒரு ரெண்டு மூணு பொருள்களை வச்சு நம்ம பார்த்து அவங்களும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் நீங்கள் சொல்கிறது உண்மை. ஒரு சிலர் வந்து நம்ம அப்பா இது தாத்தா இது அவங்கள பார்க்குற மாதிரி இருக்கும் அந்த பொருளை பார்க்கும்போது அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் அந்த பொருளெல்லாம் நம்ம அந்த தேவையான அந்த ரூமில் வச்சுட்டு நம்ம போய் வரணும் மேடம். அதான் பூட்டி வச்சுட்டு அது மாத கணக்கு வார கணக்கு இந்த ஸ்டோர் ரூம்னாவே எத்தாந்த எத்தாந்த மூட்டை மூட்டையாக போடுவாங்க. அடைச்சிட்டு அப்படியே பூட்டிட்டு ரெண்டாவது அதை திறக்கவே மாட்டாங்க.
கோடவுன் மாதிரி ஆயிடும்.
குடோன் மாதிரி அந்த இன்னும் சொல்லுவாங்கல்ல அது மாதிரி பூட்டி வச்சாங்கன்னா ரெண்டாவது என்ன ஏன்னா பொருள் வைக்கவோ எதுக்கோ அதுக்கு மட்டும் தேவையில்லாத பொருளை தூக்கி போடலன்னா அந்த சாவி திறப்பாங்க. அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது மேடம். நம்ம குடும்பம் இருக்கிற வீட்டில் அது மாதிரி ஒரு ரூமை பூட்டி வச்சுட்டு எடுக்காமல் போகாமல் வராமல் இருந்தாலும் அதுவும் நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் மேடம்.
ஓகே, முடிந்த வரைக்கும் பொருட்களை வந்து சுத்தப்படுத்தியாவது வைக்கணும். அப்ப பாத்தீங்கன்னாக்க அசைக்கப்படும் போது அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி போயிட்டு பாசிட்டிவிட்டி வரும் அப்படின்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். இப்போ குழந்தைகள் படிக்கும் அறை எந்த திசை நோக்கி இருக்கணும்?
அதுதான் மேடம், நம்ம எந்த திசை இருந்தாலும் பரவாயில்ல, கிழக்கு பார்த்து உட்காந்து படித்தாங்கன்னா பரவாயில்ல. அதுவும் வடகிழக்கில் உட்காந்து படித்தாக்கா சிறப்பான ஒரு ஒரு அறிவு வளருன்றதுனால கிழக்கில் அந்த சூரிய ஒளி பட்டுதுன்னா நமக்கு ஒன்று அந்த அறிவு வளருன்றதுனால வடகிழக்கு மூலை சிறப்பாக நாங்கள் சொல்லுவோம் மேடம்.
எஸ் சார், இப்போ எக்ஸாம் டைம் வந்தாச்சு, குழந்தைங்க எல்லாருமே பிஸியா இருப்பாங்க.
ஆமாம்
அதை விட பேரண்ட்ஸ் எல்லாம் பயங்கர டென்ஷன்ல இருப்பாங்க. எந்த திசை நோக்கி அறை இருந்தாலும் சரி, அவங்க படிக்கும் போது கிழக்கு அல்லது வடகிழக்கு நோக்கி அமர்ந்து படிக்கணும். குறிப்பா அந்த ரெண்டு திசையிலையும் வந்து ஜன்னல் இருக்கணும், அந்த ஜன்னலும் திறக்கப்பட்ட நிலையில இருக்கணும் இல்லைங்களா சார்?
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம்.
ஓகே சார்.
வடக்கும் கிழக்கும் திறந்தே வைக்கணும் மேடம். கொசு வருது இது வருது அப்படின்னு மூடிடுவாங்க. அது நம்ம தெரியாத நம்ம ஜனங்க மத்தியில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன கருத்து மேடம். அது திறந்து வச்சா கொசு வருது வண்டு வருது. ஏன்னா கேணி கேணி கேட்டில் கட்டியிருப்பாங்க மேடம்.
வருதே சார்
அதுதான் வருதுன்னா நம்ம வண்டு வருதுன்னா நம்ம காற்று எனர்ஜி வருவதற்கு ஒரு அதுக்கு ஒரு வழி இருக்குமா? வருதுன்னா அது பக்கத்துலேயே ஒரு தீர்வு இருக்குது, அதுக்கு ஒரு மெஸ் இருக்குங்க மேடம்.
மெஷ் போட்டுக்கலாம்.
அந்த மெஸ் போட்டு அடிச்சிட்டோம்னா அது ஏதோ ஒரு சின்ன பூச்சி கூட உள்ளே வராது.
எஸ்,
நம்ம எப்பவும் இருபத்தி நாலு மணி நேரம் திறந்து வைக்கலாம், எதுவும் வராது. அழகாக சூப்பரான நல்ல எனர்ஜி வரும். நம்ம பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு நம்ம ஜனங்க அது மாதிரி ஒரு மெஸ்ஸு தான். நம்ம ஒன்றும் பரிகாரம் எதுவும் சொல்லலை மேடம். நம்ம அந்த அவங்க பண்ண வேண்டியது ஒரே வேலை, அந்த ஜன்னலுக்கு அந்த மெஸ்ஸு அடிக்கணும். மெஸ்ஸு அடித்து பார்த்துட்டு அடித்து பார்த்தாங்கன்னா அதுக்கு உண்டான பலன் அவங்களுக்கு கிடைக்கும். சிறப்பாக குழந்தைங்க படிப்பதற்கு உண்டான ஒரு வழி அது நிச்சயமாக வகுக்கும் மேடம்.
நிச்சயமா சார். மெஷ் அடிக்கும் போது எந்த விதமான பூச்சிகளும் உள்ள வராது. ஆனா அதே சமயம் சார் சொன்ன மாதிரி நல்ல வென்டிலேஷனும் சூரிய ஒளியும் நிச்சயமாக அந்த அறைக்குள்ள வரும். அதுதான் வந்து மெயின் கான்செப்ட் இல்லைங்களா சார்?
உண்மைதான் மேடம்.
எஸ் சார். இப்போ முக்கியமான விஷயம், பூஜை அறை ஒரு வீட்டுல வாஸ்துப்படி எந்த இடத்துல இருக்கணும்?
அதுதான் மேடம். அது பார்க்கும்போது தென்கிழக்கு தான் மேடம். தென்கிழக்கு இல்லை வடமேற்கு.
அதாவது நாங்க என்ன போய் அந்த பூஜை அறையில உட்காந்து வேண்டியாலும் டக்கு டக்குன்னு எங்களுக்கு வர மாதிரி கிடைக்கணும், அப்படி சொல்ல முடியுமா சார்?
அப்படி சொல்கிறேன்னா என்ன மேடம் இது, அது வந்து அந்த காலத்தில் பாண்டவர் காலத்தில் வந்து மனமுருகி வேண்டனாங்க மேடம். பாண்டவர்கள் கேட்கும்போது உடனே கிருஷ்ணர் வருவார். அது எப்படின்னாக்கா அவங்க அன்றைக்கி இருந்த காலகட்டத்துக்கு அவங்க உட்காந்து ஜபம் பண்ணி அவரை நினைச்சாவே உடனே வருவார் கிருஷ்ணர். ஆனால் இப்போ இருக்கிற நம்ம காலகட்டத்தில் நம்ம உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணோம்னா நம்ம மனசு எங்கெங்கேயோ போகுது.
சார் அவங்கெல்லாம் ராஜா சார், பெரிய அளவுல அவங்களுக்கு ஓடி போகணும், வேலைக்கு போகணும், பாஸ் திட்டுவாங்க, சமைக்கணும், இந்த மாதிரி எந்த வேலையும் கிடையாது சார். யாரங்கன்னு சொன்னா தட்டுல சாப்பாடு வரப்போகுது. ஆனா எங்க நிலைமைலாம் அப்படி இல்லையே சார். தண்ணி வேணும்னா கூட நாங்க போய் எடுத்தாதான் சார் வரும்.
அப்படி இல்லை மேடம்,
நாங்க எப்படி உட்காந்து ஜபம் பண்றது?
அப்படி இல்லை மேடம். ஜபம்னா ஜபம் வந்து பண்ண சொல்ல மேடம். நம்ம எந்த கடவுளை பிடிச்சாலும் அந்த உருகு அது அந்த அந்த ஆத்மாத்மா வேணும் மேடம். நம்ம உக்காந்துன்னு நம்ம வீட்டில் பூஜை அறையில் காமாட்சி அம்மனை வேண்டினாலும் சரி, முருகரை வேண்டினாலும் சரி, உக்காந்து மனமுருக அந்த அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ இல்லை ஒரு செகண்டு கூட அப்படியே அவங்கள வந்து அப்படியே மை முருக வேண்டினோம்னா நம்ம யாரை கேட்டாலும் நடக்கும் மேடம். இது நிச்சயமாக நடக்கும்.
அற்புதம், அற்புதம் சார். அதாவது மனம் அது லயித்தாலே இறைவன் தானாக உங்களை நோக்கி ஓடி வருவாருங்க. நீங்க அவரை அங்க இங்கன்னு எங்க எங்கேயும் போய் தேட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா சார்?
நிச்சயம். நம்ம வாழற வீடே வந்து ஒரு கோயில் தான் மேடம். அது அது வந்து பூஜை அறை வந்து சிறப்பாக அமைக்கணும் மேடம். அது தென்கிழக்கும் வடகிழக்கும் இல்லாமல் வடமேற்குலேயோ தென்கிழக்குலேயோ மட்டும் வச்சாங்கனாக்கா அது ஒரு சின்ன லேப்டில் இருந்தால் கூட போதும் மேடம். சின்ன இடமா கூட இருக்கலாம்.
ஓ,
நம்ம அது மெய் முருக அவங்க வேண்டனாங்கன்னா முருகரை நம்ம வே நினச்சிக்கினாவே திருச்செந்தூர் போகணுன்றதுக்கு இல்லை, இங்கேருந்து நினச்சாவே நடக்கும் மேடம். அது
அற்புதம் சார். ஒரு வாஸ்துப்படி ஒரு வீடு எப்படிப்பட்ட அமைப்புல இருந்தாக்கா நம்முடைய வாழ்க்கையில உச்சக்கட்ட பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி அற்புதமான தகவல்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துட்டீங்க சார். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில இதே மாதிரி ஒரு சிறப்பான தலைப்போட நானும் சார் வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.